உடையப்போகும் இடைக்கால தடை, திமுகவுக்கு விழப்போகும் சம்மட்டி அடி. நீதிபதியின் ஒத்த கேள்வியால் வசமாக சிக்கிக்கொண்ட திமுக. அதிர்ச்சி ஆவணங்களுடன் delhi புறப்படும் ed. udhayanithi சேர்த்து ஐந்து பேருக்கு ஆப்படிக்க முடிவு. வணக்கம் நண்பர்களே. டாஸ்மாக்கில் ed சோதனை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை போட்டுள்ள விவகாரம் ஒட்டுமொத்த திமுகவினரையும் கொண்டாட வைத்திருக்கிறது. இப்படிதான் பத்து மசோதா விவகாரத்தில் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த போதும் திமுக அதை ஒரு விழாவாகவே கொண்டாடியது. அதையடுத்து இப்போது இந்த ஆயிரம் கோடி ஊழல் விவகாரத்திலும் டாஸ்மாக்கில் எந்த ஊழலும் நடக்கவில்லை என்பது போன்று உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை போட்டிருப்பது திமுகவை கொண்டாட வைத்திருக்கிறது. ஆனால் திமுகவின் இந்த கொண்டாட்டமானது நிரந்தரமானதா என்றால் கண்டிப்பாக இல்லை. எப்படி டாஸ்மாக் மீது உச்சநீதிமன்றம் போட்டுள்ள இந்த தடையானது நிரந்தரமான தடையாக இல்லாமல் இடைக்கால தடையாக இருக்கிறதோ, அதேபோல்தான் திமுகவின் இந்த கொண்டாட்டமும் நிரந்தரமானது இல்லை என்பதுதான் அரசியல் விமர்சகர்கள் சொல்லும் கருத்தாக உள்ளது. என்ன காரணம் என்று கேட்டால், நீதிமன்றத்தை பொறுத்தவரை ஒரு வழக்கில் தங்களுக்கு வந்துள்ள மனு மற்றும் வழக்கறிஞர்கள் வாதாடுவதை வைத்துதான் முதல் கட்டமாக தீர்ப்பளிப்பார்கள். அதன் பிறகு அந்த எதிர் வழக்கறிஞர்களிடத்தில் நீங்கள் குற்றம் சாட்டுவதற்காக என்ன முகாந்திரம் உள்ளது, அதற்கான ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என்று கூறுவார்கள். அப்படி சொல்லும் போது எதிர் மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டதற்கான அனைத்து ஆதாரங்களையும் சமர்ப்பிக்கும் போது அங்கே உச்ச நீதிமன்றம் மனுதாரருக்கு கிடுக்குப்பிடி போடுவார்கள். அப்படிதான் இந்த டாஸ்மாக் வழக்கிலும் அடுத்து திமுகவுக்கு கிடுக்குப்பிடி போட போகிறார்கள். அந்த அளவுக்கு அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் துறையில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பது மட்டுமின்றி அந்த துறையில் உள்ள தனி நபர்கள் பலரும் udhayanithi ஸ்டாலின் தலைமையில் மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்திருப்பதையும் கண்டுபிடித்து விட்டார்கள். உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை டாஸ்மாக் அலுவலகத்தில் மட்டும்தான் ரைடு நடத்துவதற்கு இடைக்கால தடை போட்டுள்ளார்கள். மற்றபடி டாஸ்மாக்கில் ஊழல் செய்திருப்பதாக கூறப்படும் தனி நபர்கள் மீது வந்துள்ள குற்றச்சாட்டை விசாரணை நடத்துவதற்கு எந்த தடையும் போடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் இந்த துறைக்குள் தனி நபர்கள் யார் யாரெல்லாம் ஊழல் செய்தார்கள் என்கிற அடிப்படையில் அவர்கள் தங்களது விசாரணையை தொடர்ந்து நடத்த முடியும். அதன் காரணமாகவே udhayanithi ஸ்டாலினின் ரகசிய டீமில் இடம்பெற்றுள்ள ஆகாஷ் பாஸ்கர், ரதீஷ் உள்ளிட்ட பல புள்ளிகளையும் அமலாக்கத்துறை அடுத்தடுத்து கட்டம் கட்டுவார்கள். அது மட்டுமின்றி அவர்கள் எங்கெங்கெல்லாம் முதலீடு செய்திருக்கிறார்கள், அந்த பணத்தை எந்த துறைகளில் முதலீடு செய்துள்ளார்கள் என்பதையும் ஆராய்வார்கள். அதனால் டாஸ்மாக்கின் பின்னணியில் ஊழல் செய்த தனி நபர்களை அமலாக்கத்துறை விடப்போவதில்லை. தொடர்ந்து அவர்களிடத்தில் விசாரணை நடந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை திமுகவினர் மறந்துவிட்டார்கள். அப்படி இதன் பின்னணியில் அடுத்து நடக்கப் போவதை அவர்கள் மறந்துவிட்டதனால்தான் சோசியல் மீடியாவில் கடுமையான செய்திகளை எல்லாம் வெளியிட்டு ட்ரெண்டிங் செய்து வருகிறார்கள்.
அப்படி திமுகவினர் வெளியிட்டுள்ள செய்தியில், எங்களது முதலமைச்சர் mk.stalin தலைமையில் தமிழ்நாட்டில் மிகச் சிறப்பான ஆட்சி நடக்கிறது. ஆனால் ஊழல் நடப்பதாக எதிர்க்கட்சியினர் பொய் பிரச்சாரம் செய்தார்கள். அதை இப்போது உச்சநீதிமன்றமே கண்டித்துள்ளது. குறிப்பாக டாஸ்மாக் முறைகேடு புகாரில் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டது. ஆனால் இப்போது உச்சநீதிமன்றமே திமுக ஆட்சியை எப்படி குற்றம் சொல்லலாம், இந்த ஆட்சியில் எந்த ஒரு ஊழலும் நடந்ததற்கான முகாந்திரமுமே இல்லை என்று சொல்லி அமலாக்கத்துறையை கண்டித்திருக்கிறது. அவர்கள் வரம்பு மீறி செயல்பட்டு விட்டதாக தடை போட்டுள்ளார்கள் என்று செய்தி வெளியிட்டுள்ள திமுகவின் உடன்பிறப்புகள், முறைகேடு நடத்தியது யார், அவர்கள் மீது வழக்கு பதிவு பதிந்து விசாரணை நடத்தாமல் உன் விருப்பத்திற்கு பாஜகவினர் சொல்கிறார்கள் என்பதற்காக மொத்த அரசு நிறுவனத்தையும் விசாரணை பண்ணுவீர்களா என்று ஈடிக்கு எதிராக கருத்து பதிவிட்டுள்ளார்கள். இப்படி சோசியல் மீடியாவில் திமுகவின் உடன்பிறப்புகள் மத்திய பாஜக அரசு சொல்லிதான் டாஸ்மாக் துறைக்குள் ரைடு நடத்தியதாகவும் ஆயிரம் கோடி ஊழல் நடந்ததாக சொல்வதாகவும் தொடர்ந்து செய்தி வெளியிட்டு அதை திமுக ஐடி விங் மூலம் ட்ரெண்டிங் செய்து வருகிறார்கள். ஆனால் அவர்களின் இந்த கொண்டாட்டம் நீடிக்குமா என்றால் அதுதான் இல்லை. இன்னொரு பக்கம் தங்களது கட்டுப்பாட்டில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறையானது ஊழல் செய்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வருவது போன்ற ஒரு பொய்யான தகவலை உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துள்ளார்கள். ஆனால் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் மட்டுமே ஒரு கண் துடைப்புக்காக போட்டார்களே தவிர யார் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். அதுவும் திமுகவின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை திமுகவினரின் மீது எப்படி நடவடிக்கை எடுப்பார்கள்? ஒரு பெயரளவுக்கு மட்டுமே இந்த எஃப்ஐஆரை அவர்கள் போட்டு வைத்துள்ளார்கள் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அதனால்தான் லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டுள்ள எஃப்ஐஆரில் யார் யாரெல்லாம் இடம்பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் என்னென்ன ஊழல் செய்திருப்பதாக அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பதையும் அடுத்தபடியாக அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் ஒப்படைக்கப் போகிறது. இதற்கு முக்கிய காரணம் டாஸ்மாக் துறையில் ஊழல் செய்திருப்பதில் திமுக முதல் குடும்பத்தை சார்ந்தவர்களும் சில முக்கிய அமைச்சர்களும் தான். அப்படி இருக்கும்போது அவர்கள் மீது எப்படி லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுப்பார்கள்? அதோடு லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் போட்டுள்ள நபர்கள் எல்லாம் சிறிய அளவிலான குற்றம் செய்தவர்கள்தான். ஆனால் டாஸ்மாகில் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்ததெல்லாம் திமுக புள்ளிகள். அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை எந்த ஒரு எஃப்ஐஆர் பதிவும் செய்யவில்லை என்பதையும் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையில் சுட்டிக்காட்டப் போவதாகவும் ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன் காரணமாகவே அமலாக்கத்துறையை டாஸ்மாக் துறைக்குள் நுழைய விடாமல் நாங்கள் தடுத்துவிட்டோம். இனிமேல் இதற்குள் நடந்துள்ள ஊழலை யாராலும் வெளியில் கொண்டு வர முடியாது என்று திமுகவினர் தம்பட்டம் அடித்து வந்தாலும் இதுவரை தாங்கள் விசாரித்த தகவல் அடிப்படையில் கிடைத்த ஆதாரங்களை உச்சநீதிமன்றத்தில் கொடுத்து இந்த ஊழலின் பின்னணியில் இருப்பவர்களை வேறு நபர்கள் என்கிற பட்டியல் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சமர்ப்பிக்கப் போகிறது. அந்த பட்டியலில் udhayanithi உடன் சேர்த்து திமுகவின் ஐந்து முக்கிய புள்ளிகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் அமலாக்கத்துறைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் போட்டிருப்பது வெறும் இடைக்கால தடைதான். இந்த தடையை கூடிய சீக்கிரமே உச்சநீதிமன்றத்தில் தாங்கள் சமர்ப்பிக்கும் குற்றப்பத்திரிகைக்கு பிறகு அத்தனை தடைகளையும் அமலாக்கத்துறை உடைத்தெறியும் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது.
அடுத்த செய்தி. delhi செல்லும் mk.stalin பேசுவதற்கு மைக் கொடுப்பார்களா, இல்லை சுவிட்ச் ஆஃப் செய்யப்படுமா? மத்திய அரசு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் delhi யில் nithi aayog கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில முதலமைச்சர்களும் கலந்து கொண்டு தங்களது பிரச்சனைகளை மத்திய அரசிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த ஆண்டு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள mk.stalin மறந்துவிட்டார். மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டது, அதனால் நாங்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம் என்று கூறினார். ஆனால் இந்த ஆண்டு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இன்று அவர் புறப்பட்டு சென்றுள்ளார். நாளை காலை இந்த nithi aayog கூட்டத்தில் பங்கேற்க போகிறார் ஸ்டாலின். கடந்த ஆண்டு இதே கூட்டம் delhi யில் நடைபெற்ற போது தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், delhi, Himachal பிரதேசம் என பல எதிர்க்கட்சிகளின் முதலமைச்சர்கள் பங்கேற்காமல் புறக்கணித்து விட்டார்கள். என்றாலும் மம்தா பானர்ஜி மற்றும் இதில் பங்கேற்றார். ஆனால் அவருக்கு கூட ஐந்து நிமிடம் மட்டுமே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதாகவும் அதன் பிறகு அவர் பேசும் மைக்கை ஆஃப் செய்து விட்டதாகவும் அதன் பிறகு அளித்த பேட்டியில் தெரிவித்திருந்தார். அதையடுத்து mk.stalin Mamata பானர்ஜிக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். இதுதான் கூட்டாட்சி தத்துவமா? மாநில முதலமைச்சர்களை இப்படி அவமரியாதை செய்வது என்றெல்லாம் அடுக்குமொழியில் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு வரை தமிழ்நாட்டை மத்திய அரசு புறக்கணிப்பதாக சொல்லி இந்த கூட்டத்தை புறக்கணித்த ஸ்டாலின் இன்று இந்த கூட்டத்தில் பங்கேற்க சென்றுள்ளார். அதோடு இந்த கூட்டத்தில் தங்களது பிரச்சனைகளை மட்டுமே சொல்ல வேண்டும் என்று சட்டத்திட்டம் உள்ளது. அரசியல் கூட்டத்தை போன்று நீண்ட நேரம் பேச அனுமதி இல்லை. இந்த நிலையில் mk.stalin விவகாரத்தில் மைக் சுவிட்சை ஆஃப் செய்து விடுவார்களா இல்லையா என்பது நாளை தெரிய வரும். அதோடு mk.stalin இந்த வேகத்தில் பிரதமர் modi யையும் சந்தித்து விட வேண்டும். தற்போது அமலாக்கத்துறை திமுகவை கட்டம் கட்டி வருவதால் பிரதமர் modi இடத்தில் மீண்டும் நெருக்கமாகி இந்த சோதனைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த சந்திப்பை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. என்றாலும் பிரதமர் modi இதுவரை ஸ்டாலினை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லையாம். அதனால் இந்த சந்திப்பு நடக்குமா இல்லையா என்பது நாளை தான் தெரிய வரும்.
அதிமுகவின் எஸ் பி வேலுமணிக்கு கொலை மிரட்டல். அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான எஸ் பி வேலுமணிக்கு ஒரு கொலை மிரட்டல் கடிதம் வந்துள்ளது. அந்த கடிதத்தில் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி குண்டு வீசி எஸ் பி வேலுமணியை கொலை செய்யப்போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் இதிலிருந்து தப்பிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார்கள். அதோடு இந்த கடிதத்தை காவல் நிலையத்தில் கொடுத்து புகார் அளித்தால் இன்னும் மூன்றே மாதங்களில் எஸ் பி வேலுமணியின் வீட்டில் உள்ள மூன்று பேரை கொலை செய்வோம் என்றும் மிரட்டியிருக்கிறார்கள். என்றாலும் இது குறித்து கோவை காவல் நிலையத்தில் இன்று புகார் அளித்திருக்கும் எஸ் பி வேலுமணி காவல் ஆணையரிடத்தில் தனக்கு கூடுதல் பாதுகாப்பு கேட்டுள்ளார். இப்படி அதிமுகவின் முக்கிய புள்ளியான எஸ் பி வேலுமணிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பது கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.